ஹாய் சொல்லு.
சூப்பர். வாங்க போகலாம். இவ்வளோ தூரம் ஏறி வந்து இவ்வளோ அருமையாக இங்கே வந்து நம்ம பகவானை தரிசனம் பண்ணும்போது மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நேரடியாக நம்ம அங்கே போய் விக்கிரகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க நம்ம பகவானையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே ஒரு முழுமையான மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும்.
என் பேர் முருகேசன், கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து தான் வரோங்க. இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் வேறு லெவல். நம்ம என்ன நினச்சி வரோமோ அந்த காரியம் பூர்த்தி ஆகும், நம்பி வரலாம்.
கண்டிப்பாக அம்மா பேர் நீங்கள் சொல்லுங்கள்.
விஜயலட்சுமிங்க.
ஸோ பெண்கள் இங்கே மலை ஏறுறதுக்கு சௌகரியமாக இருக்குமா?
கண்டிப்பா ஏறலாம்.
ஏறிடலாம் தானே?
பெருமாள் அப்படியே கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை கும்பல் அதிகம் வரும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கடை இருக்குது. நீங்கள் அங்கே வந்தீங்க அப்படின்னா எல்லாமே வாங்கிக்கலாம். சூப்பராக எல்லாமே செம்மையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடை அழகழகாக இருக்குது. இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்கிது. பொம்மை கடை, பொறிக்கடைன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு கோவிலுக்கு மாலையெல்லாம் வாங்கி போடணும் அப்படின்னா அங்கே ஏகப்பட்டதை வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அடிவாரத்தில் இங்கே நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். இல்லாமா? ஆமாம், வேணாம் வேணாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 10:45க்கு மலை ஏற ஆரம்பிச்சிருக்கோம். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் தொடர்ந்து பயணத்தை தொடருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 3700 படிக்கட்டு இருக்குது. இந்த 3700 படிக்கட்டுகளும் தொடர்ந்து நமக்கு படிக்கட்டாகவே இருக்கும். ஏறுறதுக்கு ரொம்ப களைப்பாக கொடுக்குது. அதிகபட்சம்னா கால்வாசி தூரம் கூட ஏறி இருக்க மாட்டோம். ஆனால் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. காலையில் நேரத்துலேயே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தம்பி எந்த ஊர் நீ? ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பழமை வாய்ந்த அந்த மலையை வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முன்னாடிலாம் பார்த்தோன்னா 120 கிணறுகள் சுனை தீர்த்தங்கள் வந்து இருந்ததுன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ அங்கங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 கிணறுகள் தான் அந்த மலையில் காணப்படுது. காரணம் என்னன்னு பார்த்தோன்னா இயற்கை மாற்றம் ப்ளஸ் மனிதர்களோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு வலி துடிப்புல.
இந்த மலையில் மீதி இருக்க 3 சுனைகளில் இப்போ நீங்கள் பார்க்குற இதுவும் ஒன்று. பாருங்க, மலையில் ஒரு கால்வாசி தூரம் நடந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சுனையை வந்து இந்த சைடில் பார்க்கலாம். நீங்கள் ஏறும்போதே ஃபஸ்ட்டு நீங்கள் இதை தான் பார்ப்பீங்க. கொஞ்சம் ஆழமாக இருக்கும், அதனால் காலெலாம் விட்டு பார்த்துறாதீங்க. தொடர்ந்து நம்ம நடந்து போகலாம். இந்த மலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வரதராஜ பெருமாள் வந்து பார்த்தோம்னா கீழேருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் உயரத்தில் அமர்ந்து நின்ற கோலத்தில் காட்சி தராரு. ரொம்பவே சிரமப்பட்டு தான் நம்ம இந்த மலையை ஏறுற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களால் நாமக்கல் சிட்டியவே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு பாதி தூரத்துக்கும் பக்கம் ஏறி இருப்போம். ஃபுல்லாக இன்னும் பாதி தூரம்லாம் ஏற கிடையாது. இந்த ஒரு பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கட்டு வந்து அப்படியே செந்துக்காகவே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். பாருங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இந்த இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற முடியுமா அப்படிங்கிற ஒரு மலைப்பை கூட கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப கடுமையான ஒரு மலைப்பகுதி, மலையேற்ற பகுதின்னு சொல்லலாம். அண்டு மற்ற மலைகள் மாதிரி இடையில இடையில மண் சமதளம் இப்படியெல்லாம் இருக்காது. தொடர்ந்து நீங்கள் வந்து படிக்கட்டாகவே தான் நடந்து போகணும். உங்களுடைய முழங்கால வந்து ஒரு வழி பண்ணிடும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவு காலையில் நேரத்துலேயே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுலபமாக அந்த மலை ஏறி இறைவனை வந்து தரிசனம் பண்ணலாம். கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படின்னாவே நீங்கள் அதுக்கு தயாராக வந்துடுங்க.
இங்கே எல்லா பகுதியிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையிடையில வந்துட்டு சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதங்கிறதுனால உங்களுக்கு வந்து வேண்டிய பொருள் எல்லாமே, சோடாவாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், இல்லை அன்னாசி பழம், தர்பூசணி பழம் அப்படின்னு சொல்லி நிறையா வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே பொறுமையாக போகலாம். உங்களால் தொடர்ந்து ஏற முடியல அப்படின்னா தயவு செஞ்சு அங்கங்கே ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக ஏறுறது ரொம்ப நல்லது. வாங்க போகலாம். நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கோவிலோட கோபுரம் தெரியும். நான் கொஞ்சம் பக்கத்தில் காட்டுறேன், தூரத்தில் தெரியும். இந்த இடத்துல இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நைன மகரிஷி அப்படிங்கிற ஒரு மகரிஷி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு தவம் செஞ்சு பெருமாளோட அருளை பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் இங்கேயே தங்கி இருந்து இறைப்பணி ஆற்றியிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த மலைக்கு வந்து நைனாமலை அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச முடியல, மூச்சு வாங்குது. பரவாயில்ல, ஆனால் நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்ததை விட இப்போ எனக்கு சீக்கிரமாக கோயில் பக்கத்தில் வந்த மாதிரி ஒரு அனுபவம். அதுவும் இறை செயலாக கூட இருந்திருக்கலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கோயில். இன்னும் இதிலேருந்து போகணும். இங்கே ஒரு மண்டபம் இருக்கும். ஸோ அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து தொடர்ந்து போகலாம். நம்ம அங்கேருந்து நடந்து வந்ததுக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் காற்று நல்லா சில்லுன்னு இருக்குது. ஒரு நடந்து வந்த இளைப்பு தெரியாமல் இருக்கும். வரலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கடையும் இருக்குது. வந்தால் வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்லாம். அண்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னா மண்டபம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கல்லை செஞ்ச தொட்டி ஒன்று இருக்கும். இந்த பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுப்பாக போகலாம். இங்கே பாருங்கள், இந்த மண்டபத்தோட தூண்கள்லாம் சிலைகள் நல்லாயிருக்கும். நரசிம்ம அவதாரம், இந்த மாதிரி ஒவ்வொரு அவதாரத்தை அங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம இந்த சைடு போகணும் கோயிலுக்கு. இங்கே இருக்குது, போயிடுவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்தில் இளைப்பாறிட்டு இங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த இடம் கொஞ்சம் சாய்தளம், அதாவது சமதளம் இருக்கும். பட் அதுலேருந்து தொடர்ந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னாவே படிக்கட்டுகள் திரும்ப ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மலை வந்துட்டு சரியாக வந்து நான் வந்துட்டு ஒரு 10:45க்கு வந்து ஏற ஆரம்பிச்சிருப்பேன். ஸோ இப்போ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11:40, 11:33ன்னே வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் நான் விரைவாக தான் நடந்து வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வேகமாக வந்திருக்கேன். பட் இன்னும் நம்ம வந்துட்டு கோயில்கிட்ட வந்து போய் சேரல. பட் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சரியாக ஒரு 1 மணி நேரம் பிடிச்சிருக்கு. நான் உட்காந்து உட்காந்து தான் வந்தேன், 1 மணி நேரம் பிடிச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து அப்போ நீங்கள் வந்து நடந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 1 மணி நேரத்தில் கோயிலுக்கே போயிடலாம். நல்லா நடக்கக்கூடிய நபராக இருந்தால். ரெஸ்ட் எடுத்து போகிறீங்க அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிடலாம். இந்த இடம் பாருங்கள், பழமையான படிக்கட்டு அமைப்பு இருக்குது பாருங்கள். பாறையவே வந்து அப்படியே படிக்கட்டுகளை செதுக்குன அமைப்பு இருக்குது. இந்த கோவிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பல்லவர்கள் காலத்துலேயும் ப்ளஸ் வந்து நாயக்கர்கள் காலத்துலேயும் வந்து கட்டப்பட்ட ஒரு கோவில் இது. ரொம்ப பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் படிக்கட்டு நடந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு மண்டபம் மாதிரியான அமைப்பு ஒன்று இருக்குது. இங்கேயும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணலாம். இங்கே இருந்தும் வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல இருந்து பார்க்கலாம், நல்லா இருக்குது. பட் விழுந்தோம்னா ரொம்ப சிரமம். பாறையெல்லாம் சொல்லுதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பாருங்கள், ஒரு டேர்னிங் மாதிரி இருக்குங்களா, ஒரு கோட்டை மாதிரியான அமைப்பு இருக்கும். நான் மேலே ஏறிட்டு காட்டுறேன் பாருங்கள். எங்கிட்டு சுற்றி வந்தாலும் இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே போக முடியும். ஸோ அப்படி போகும்போது ஒரே வழி தான். அப்போ இதை ஒரு கோட்டையாக கூட பயன்படுத்தியிருக்கலாம். இந்த இடம் பாருங்கள், நான் இந்த இடத்துல ஏறி நின்று உங்களுக்கு காட்டுறேன் இந்த இடம். ஸோ இதுதான் இந்த ஒரு பாதையாக தான் இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா கீழே இருந்து வரவங்களை வரைக்குமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு கண்காணிப்பு கோபுரமாக கூட இந்த இடத்த பயன்படுத்தியிருப்பாங்க. மேலே இருந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பெரிய மரம், ஆலமரம், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடமா இருக்குது.
அருமை அருமை அற்புதம். இது யூடியூப் சேனல்
ஆமாண்ணா.
யூடியூப்பா?
ஆமாண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
ரமேஷ்.
ரமேஷ், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட.
கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கீங்களா? சரிங்கண்ணா.
வேற லெவலுங்க.
உங்கள் பேர் சொல்லுவேண்ணா.
பேர் சொல், பேர் சொல்.
அதாகப்பட்டது என் பேர் முருகேசன், கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட தான் வரோங்க. இந்த நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் வேறு லெவல்.
ம்
நம்ம என்ன நினச்சி வரோமோ அந்த காரியம் பூர்த்தி ஆகும், நம்பி வரலாம்.
கண்டிப்பாக நடக்கும்.
தை அமாவாசைக்கா
ம் அப்போ நான் வந்துருந்தேன். இங்கே வந்துட்டு நான் போட்டிருப்பேன்.
அப்ப நீங்க அவங்க பேசணும்.
வந்திருந்தீங்க.
நாங்க பார்த்தோம்.
அப்போ பார்த்தோம், உங்களை பார்த்தோம்.
நாங்க அவங்க
சரி, சொல்லுங்கள் உங்கள் பேர்.
நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வரோங்க.
சரிங்கப்பா.
இப்போ போன வாரம் நான் வந்து இது போயிருந்தோம், சதுரகிரி மலைக்கு
சதுரகிரி.
சதுரகிரி.
போயிட்டு வந்தோம்.
ஆ
அப்புறம் இங்கே இவர் வந்து ஃபஸ்ட்டு புரட்டாசி வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சாமி கும்பிட்டு அதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தோம்.
சரிங்க.
நினச்சது நல்லா நடக்கணும் அப்படின்னு. அதனால் வந்தோம், வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டுருக்கோம்.
அம்மா பேர் நீங்கள் சொல்லுங்கள்.
விஜயலட்சுமிங்க.
சரி, பெண்கள் இங்கே மலை ஏறுறதுக்கு சௌகரியமாக இருக்குமா?
ஐயா கண்டிப்பா ஏறலாம்.
ஏறிடலாம் தானே?
என் பேர் ராஜேந்திரன்.
பெருமாள் அப்படியே கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆ சரிங்க. சரி, ஓகே,
ஆ
ராஜேந்திரன்.
ரொம்ப நன்றி. போயிட்டு
ஆ.
பெருமாள் கீழே சொல்லு சாமி, ஆஞ்சநேயர் கும்பிட்டா மேலே தள்ளுறாருல்ல.
நன்றி. கோவிந்தா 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 கோவிந்தா.
இங்கே வர்ற பக்த கோடிகளுக்கு என்ன ஒரு டெஸ்ட்டு
இப்படி நேரம் நினை.
இல்லை, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. சொல்லுங்கள்.
வைக்கிறாருன்னா நம்ம வந்து கீழே இருந்து மேலே ஏறி இறங்கணுமா, நம்ம மேலே இருக்கிற
ம்
ம் பறந்து போயிடும்.
நோய் நொடியெல்லாம் பறந்து போகும். ஒரு ரிலாக்ஸாக நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
எனர்ஜி
இது எப்படா ஏறுறது ஏறுறது பயந்து பயந்துக்கிட்டு வரவே கூடாது.
வரவே கூடாது.
அவர் ஸ்ரீதேவி பூமி தாயின்னு நினச்சி ஏறிட்டு ஐயனை தரிசனம் மட்டும் இறங்கினாவே நம்ம மேலே இருக்கிற நோய் நொடியெல்லாம் பறந்து போகும்.
போய் ம்
நம்பி வரலாம். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்ம வேறு சிறுவட்டு பசங்க தான் குடு குடு குடுன்னு ஒடியாடுறாங்க.
நம்பி வரலாம். ம்
தயவு செஞ்சு ஒடியாட வேண்டாம்.
மெதுவாக வாங்க.
எனர்ஜி மூச்சியோ அதிகமாக இழுத்து வாங்க. அதனால் பொறுமையாக வாங்க, நின்று நின்று வாங்க. ஐயனை தரிசனம் பண்ணிவிட்டு வெற்றியோடு அவங்க ஊர் பார்த்து போய்
கண்டிப்பாக வாங்க,
ம் கோவிந்தா
வெற்றிகரமாக இருங்க.
கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லுங்க.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ம்
ஏறுறது ரொம்ப கடினம், இறங்குறது அதோட கடினம். இருந்தாலும் ரெண்டும் கடினம். முருகா முருகா.
சில்லுவட்டுன்னு சொல்லக்கூடாது, முருகன் மகாலட்சுமி.
மகாலட்சுமி முருகன் மகாலட்சுமி.
சில்லுவட்டு.
இந்த இடத்துல இருந்து பாருங்கள், வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ தூரம் ஏறி வந்ததுக்கும் ப்ளஸ் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே ஒரு சில்வர்
அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து நடந்து வரவங்களையும் உங்களால் இங்கேருந்து பார்க்க முடியும். பாருங்கள், இந்த பாதை வந்து அவ்வளோ தூரத்துக்கு உங்களால் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நுழைவாயில் வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து கீழேருந்து ஒவ்வொரு முடக்குக்குமே கண்டிப்பாக கடை இருக்கும். நீங்கள் வேணுங்கிற பொருள் தாராளமாக வாங்கிக்கலாம். இங்கேயும் உங்களுக்கு.
யூடியூப்புங்களா?
ஆ ஆமாண்ணா.
சரி சரி.
உங்கள் பேர் என்னங்கண்ணா?
பேர் அன்பழகங்க.
இங்கே பொருள் நீங்கள் எவ்வளோக்குண்ணா கொடுப்பீங்க வந்தீங்கன்னா சர்பத்து?
சருப்புங்களா? 20 ரூபாய்ங்க.
ஆ 20 ரூபா.
ஆ 20 ரூபாய்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. வரும்போது பார்க்குறேன்.
ஆ சரிங்க, போய்ட்டு வாங்க.
ரோடு போட்டு
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சொல்லுங்கள்.
டாடா காமி நானு.
ஹாய், தெரியுதா இல்லையா?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஆ ஆ
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
ம் ஆமாம், Rockfort Ravi.
என்ன சேனல்?
Friends, நீங்கள்
மலையில் நைனாமலையில் தேங்காய் பழம் கிடைக்குங்க அப்படின்னு.
மலைக்கு மேலே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலும் இடையில வந்து உங்களால் பொருட்களை வாங்கி கொண்டுக்கிட்டு வர முடியல, இல்லைன்னா நிறைய பிரச்சனைலாம் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு தெரியும், வரும்போதே பார்க்க முடியும்.
ஆ
ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்கள் இங்கே வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு பூஜைக்கு வேண்டிய பொருள் எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ இங்கே இருக்கவங்களே உங்களுக்கு அதோட விலை என்ன, அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்கள்.
தேங்காய் பழம் நம்ம மலையை தேங்காய் பழங்க சூடம் பார்த்தீங்க அனைத்தும் கிடைக்குங்க.
சொல்லுவாங்க. ஒரு பூஜைக்கு பொருள் வாங்கினா எவ்வளோ ஒரு செட்டு?
150 ரூபா, 200 ரூபா, 100 ரூபா, 3 விதமாக இருக்கும்.
சரி, ஓகே.
இல்லை சார், இல்லை பார்த்தா ஊருக்கு வந்துருக்கேன்.
இப்போ ஹாய் காமிச்சிடும் உங்களுக்கு. ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு,
இப்போ தான் காய் சொல்லுது, மொத்தம் சொல்ல மாட்டேன்ருச்சு. இப்படி இருந்தாலும் அந்த கோயில் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கும். அப்படியே திரும்புங்களேன்.
ஹாய் சொல்லு உங்களுக்கு.
இப்போ சொல்லுங்கள்.
ஜெயந்தி வா, ஹாய் சொல்லு.
சூப்பர். வாங்க போகலாம்.
தாத்தா.
தொடர்ந்து நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா முதல்ல எடுத்தோடனே நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு அதில் தொடர்ந்து பெருமாளை தரிசனம் பண்ண போகலாம். ஃபஸ்ட் நீங்கள் வந்து அங்கே பாருங்கள், இங்கே வந்து புடைப்பு சிற்பமாக ஆஞ்சநேயர் இருப்பார். தரிசனம் பண்ணிவிட்டு தொடர்ந்து மலை ஏற போகலாம் வாங்க. லாஸ்ட் டைம் வரும்போது நம்மளால் பெருமாளை தரிசனம் பண்ண முடியல, நார்மல் நாளில் வந்தோம். ஸோ அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்குனே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதம் வந்திருக்கோம். இன்னைக்கு கண்டிப்பாக தரிசனம் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அண்ட் இதில் தொடர்ந்து மேலே போனோன்னா சுவாமி தரிசனம் பண்ணலாம். இங்கேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் காட்சி தருவார். ரொம்ப பழமையான ஒரு சிற்பமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லலாம். இவ்வளோ தூரம் ஏறி வந்து இவ்வளோ அருமையாக இங்கே வந்து நம்ம பகவானை தரிசனம் பண்ணும்போது மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நேரடியாக நம்ம அங்கே போய் விக்கிரகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க நம்ம பகவானையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே ஒரு முழுமையான மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல டோர் லாக்காக இருந்து நம்மளால் பார்க்க முடியல. பட் இப்போ நம்மளால் சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். ஸோ சாமியை தரிசனம் பண்ண போகிறோம், வாங்க.
கோவிந்தா கோவிந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துட்டிங்கன்னா ஒரு குன்று மேலே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பாறை மேலே கோவில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதுக்குள்ளே தான் நம்ம சாமி பார்க்க போகணும்னு நினைக்கிறேன். ஸோ முதன் முறையாக வரேன், அதனால் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குது. லாஸ்ட் டைம் வரும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸுக்கிட்டே கோவில் திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டோம். பட் இங்கே உள்ளே வரோம் அப்படின்னா இங்கே ஸ்தல விருட்சமான நெல்லி மரம் அங்கே இருக்குது பாருங்கள். பாறையிலேயே பாருங்கள், அங்கே பாருங்கள். ஸோ இது வந்து பாறையிலேயே வளர்ந்துருக்கு. தொடர்ந்து நம்ம இதில் போகிறோம் அப்படின்னா சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையான தரிசனம். சூப்பராக பெருமாள் வந்து மலர் அலங்காரத்தில் அருமையாக காட்சி தராரு. பார்த்துட்டு வெளியில் அம்பாளை தரிசனம் பண்ண போகிறோம். இங்கேருந்து பாருங்கள் உயரமான காட்சிகள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு பெருமாளையும் அம்பாளையும் அருமையாக தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து இறங்கி திரும்ப வீட்டுக்கு நடக்க ஆரம்பித்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி மேலே இருக்க பெருமாள் அண்ட் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்து இறங்கிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே அற்புதமான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். அண்டு இந்த மலைக்கு பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் குடும்பமாக வந்து போயிட்டுருக்குறாங்க. நான் ரொம்பவே வந்து பார்த்தோம் அப்படின்னா மலைச்சு போயிட்டேன். சின்ன குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா வயதானவங்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அனைத்து தரப்புலையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக வந்து ஏறிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் நம்ம சேனல் வீடியோவை முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.